ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடிக்கு ஒரு சத்தான உரம் கொடுக்க போகிறோம். மீன் கழிவுகளை நல்லா மக்க வச்சு உரமாக தயாரிச்சிருக்கிறேன். நம்ம காய்கறி கழிவுகளெல்லாம் எப்படி மக்க வைக்கிறோமோ அதே முறையில் தான் மக்க வச்சுருக்கிறேன். இந்த உரம் தயாரிக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த உரத்தை செடிகளுக்கு கொடுக்கும்போது 15 நாளையிலே புது துளிர்களும் விடும். காய்கறி செடிகளாக இருந்தால் நிறைய காய்களும் காய்க்கும். இப்போ இந்த உரத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உரம் தயாரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இங்கே 1 கிலோ அளவுக்கு மீன் கழிவுகள் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எறாவோட கழிவுகள் இருந்தாலும் எடுத்துக்கலாம், அதுவும் நல்ல சத்தானது தான். இந்த மாதிரி கழிவுகள் சின்ன சின்ன பீசஸாக இருந்ததுன்னா உரம் சீக்கிரமே ரெடி ஆகும். இந்த கழிவுகள் பெரிய பெரிய துண்டுகளாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு 10 நாள் ஆகும் உரம் ரெடி ஆகுறதுக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். நான் இங்கே தோட்டத்து மண் எடுத்திருக்கேன். நீங்கள் பழைய தொட்டியில் உள்ள பழைய மண் கலவை கூட எடுத்துக்கலாம். இங்கே நான் ஒரு பக்கெட்டும் எடுத்திருக்கேன். இந்த பக்கெட்டுக்கு ஹோல்ஸ் போடலை. இது எதுக்கு ஹோல்ஸ் போடலைன்னா, இந்த உரம் ரெடியாகிறப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி வெளியாகும். அது வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம ஹோல்ஸ் இல்லாத பக்கெட் எடுத்திருக்கோம். இதே இது நம்ம காய்கறி கழிவு உரம் தயாரிக்கிறதா இருந்தால் அந்த பக்கெட்டுக்கு நம்ம கண்டிப்பாக ஹோல்ஸ் போட்டாகணும். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு ஹோல்ஸ் போடக்கூடாது. இந்த மண்ணை அடியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். மண் போட்டால் தான் அந்த உரம் நல்லா மக்கும். அதுக்காக தான் போடுறோம். இப்போ இந்த கழிவுகள் கூட கொஞ்சம் மண் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு மண் போட்டு நல்லா கலந்துடலாம். நான் நம்ம செடிகளுக்கு இதே உரம் பல தடவை செய்திருக்கேன். ஒரு வாட்டி கூட புழுக்கள் வந்தது கிடையாது. நீங்களும் புழுக்கள் வந்துடும்னு பயப்படாதீங்க. மண் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிட்டோம். ஏன்னா பேட் ஸ்மெல் வெளியே வராமல் இருக்கணும், அதுக்காக தான். மண் போட்டால் தான் சீக்கிரம் மக்கவும் செய்யும். நம்ம இப்படி மண்ணோட கலந்து வைக்கிறப்போ இதில் நுண்ணுயிர்கள் நல்லா பெருகி சீக்கிரமாக மக்க வைக்கும். இப்போ மொத்தமாக பக்கெட்டில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டோம். மேலே கொஞ்சம் மண் போடணும். மேலே மண் போட்டால் தான் அந்த ஸ்மெல் வந்து வெளியே வராது. இந்த மண்ணை அதோட கலக்க வேண்டாம். மேலே மண் மட்டும் இருக்கிற மாதிரி போடணும். மேலே அப்படியே மண்ணை பரப்பி விடுறோம். இந்த ஒரு விரல் அளவுக்கு மண் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். எக்ஸ்ட்ரா மண்.
இந்த பக்கெட்டை நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடுறதுனாலும் மூடலாம். ஒரு நிழல் பாங்கான இடத்துல பக்கெட்டை வைக்கணும். அதே மாதிரி மழை தண்ணிலாம் படக்கூடாது. மண் தேவையான அளவு போட்டுக்கிட்டோம். முக்கியமானதை சொல்ல மறந்துட்டேங்க, தண்ணி மட்டும் இதில் தெளிச்சிடாதுங்க, பேட் ஸ்மெல் வந்துடும். அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை செடியே வளர்க்க விட மாட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக பூனைகள் நாய்கள்கிட்ட இருந்து பாதுகாப்பாக வைக்கணும். ஏன்னா தட்டி போட்டு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதையும் கவனிச்சுக்கிடுங்க. நான் இங்கே ஒரு அரிசி பையை வச்சு மூடி விட்டுறேன். நம்ம ஒரு மாதத்துக்கு இடையில டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கிளறிலாம் விட வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். நம்ம மீன் கழிவுகளை மக்க வச்சு கரெக்டாக 35 நாள் கழித்து பார்க்குறோம். இப்போ இந்த உரம் எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு ரிசல்ட்டை பார்க்கலாம். நம்ம மேலே போட்ட மண் அப்படியே இருக்குது, அடியில் தான் ஒரு ஈரப்பதமாக உரம் இருக்குது பாருங்கள். இந்த மீன் கழிவோட உருவமே தெரியல, எல்லாமே மக்கி மண்ணோட மண்ணாக கலந்துருக்கு. எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லை, புழுக்கள் கூட இல்லை. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையை பின்பற்றி மீன் கழிவுகளை மக்க வைங்க. இந்த மீன் கழிவு உரத்தை அப்படியே செடிக்கு கொடுக்கலாம், வேறு உரங்களோட கலந்தும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் காய்கறி கழிவுகளெல்லாம் மக்க வச்சு உரம் வச்சுருப்போம், அது கூட சேர்த்தும் கொடுக்கலாம். ஆட்டு உரம், மாட்டு உரம், எந்த உரங்கள் கூட கலந்தும் நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி உரங்கள்லாம் தயாரிக்கலைன்னாலும் இந்த வீடியோ பார்த்தப்புறம் தயாரித்து கொடுங்க. நம்ம தயாரித்த இந்த சத்தான உரத்தை ரோஜா செடிக்கு கொடுக்க போகிறோம். உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்போவுமே மண்ணை நல்லா கிளறி கொடுக்கணும். மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு உரம் கொடுத்தாதான் அந்த உரம் மண்ணோட மண்ணாக கலந்து சத்துக்கள் செடிகளுக்கு போய் சேரும். இந்த மீன் கழிவு உரத்தை மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கொடுக்கலாம். இந்த உரத்தை நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். இந்த உரத்தை பூ பூக்கிற சமயத்தில் இருக்கிற காய்கறி செடிகளுக்கு கொடுத்தோன்னா அந்த செடிகள் நமக்கு நிறைய காய்கள் கொடுக்கும். இந்த சத்தான உரத்தை எந்தவித செலவும் இல்லாமையும் தயாரித்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.